Welcome to Tamil Kanithan. நம்ம இது வரைக்கும் பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நம்ம தொகுத்து ஒரு சீரீஸை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஒரு இருபத்தி எட்டு நாள் வகுப்பு வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். முழுக்க முழுக்க ஷார்ட்கட் தான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஒரு ஃபார்முலா கூட நம்ம யூஸ் பண்ணலை. அதுவுமே ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் நம்ம பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ஒரு டாபிக் எடுத்துட்டோம்னா ஒரு டாபிக் முழுவதுமே ஒரே ஷார்ட்கட் தான் நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் தனி வெட்டி எடுக்கிறேன்னா தனி வெட்டியில் பேசிக்கான சம்க்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறனோ அதே ஷார்ட்கட் தான் கஷ்டமான கணக்கு நம்ம யூஸ் பண்ணி. அதனால நீங்கள் மேக்ஸை பற்றி கவலையப்படாதீங்க, நீங்கள் குழம்புவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? மேக்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப எளிமை தான். மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஈஸியாக நம்ம அடிக்கலாம். சரி, அதேமாதிரி பார்த்தோன்னா நம்ம திருச்சியில் வந்து பார்த்தோன்னா வருகிற பிப்ரவரி பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ செமினார் நம்ம போடுறோம். ஸோ அதனால் திருச்சியை சார்ந்த திருச்சி மாவட்டத்தை சுற்றியுள்ள மாவட்ட மாணவர்களாக இருந்தாலும் சரி, திருச்சி மாவட்ட மாணவர்களாக இருந்தாலும் சரி, வந்து அந்த டூ டேஸ் வந்து ஃப்ரீ செமினார் தான் வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ அந்த டூ டேஸில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ்னா என்ன, மேக்ஸை பற்றின பயத்தை நீக்கிடுவேன். ஸோ மேக்ஸை பற்றின ஒரு புரிதலை உண்டு பண்ணிடுவேன். மேக்ஸை பற்றின ஒரு லே அவுட்டு நான் கொடுத்துருவேன் நான். சரியா? அந்த டூ டேஸில் வந்து பார்த்தோன்னா எல்லா டாப்பிக்கும் முடிக்க முடியலனாலும் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம எப்படி பண்ணணும்ன்ற ஒரு ஐடியா செய்யறனால அந்த டூ டேஸில் கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த டூ டேஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கொஸ்டின், அதாவது இருபது கொஸ்டினுக்காக என்னால் ஒரு ஐடியா நம்ம கொடுத்துட்டு வர முடியும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் திருச்சியை சார்ந்த திருச்சி மாவட்ட மாணவர்களும் திருச்சி மாவட்டத்தை சுற்றியுள்ள மாணவர்களும் வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணிக்கங்க. அதில் நீங்கள் கலந்துக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட நேம் மட்டும் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படின்றதால ஒரு லிமிட்டட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா மதுரையிலையும் விழுப்புரத்துலையும் செமினார் நடக்க இருக்கு. அதுக்கான டேட் வந்து நான் கூடிய சீக்கிரம் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். சரி, நீங்கள் கலந்துக்கிற மாணவர்கள் தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்க, அதில் நான் டேட் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். சரியா? சரி, ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம வந்து ஷார்ட்கட் புக் பப்ளிஷ் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த புக்கில் ஃபுல்லாகவே school book plus previous questions இது ரெண்டும் தான் நம்ம தொகுத்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ புக் வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன் இயருக்கு ஆன்லைன் கிளாஸ் நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஆன்லைன் தான் ஆன்லைன் இருக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கல ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் புக்கு கொடுக்குறேன் அப்படின்னா வெறும் அந்த புக்கோட மட்டும் இருந்துடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு முழு அறிவை நான் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்னோட வீடியோ கிளாஸாக உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஏன்னா மேக்ஸை பற்றி இவ்வளோதான் மேக்ஸா, இவ்வளோதான் கணிதமா, இவ்வளோ இவ்வளோ இந்த இந்த இதுக்கு தான் நம்ம கஷ்டப்பட்டோமா அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு தான் நான் புக்கில் அழகாக கொடுத்துருக்கேன். என்னோட வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும், அவ்வளோ அழகாக உங்களுக்கு புரியுற மாதிரி தான். மேக்ஸே எனக்கு சுத்தமாக வராது சார், ஸோ அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸை கூட என்னால் புரிய வைக்க முடியும். ஸோ மேக்ஸே எனக்கு சுத்தமாக வராது சார் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டை கூட என்னால் இருபது ப்ளஸ் எடுக்க முடியும். லைட்டாக என்னால் மேக்ஸ் பண்ண முடியும் சார் அப்படின்னா அவங்கள twenty five of twenty five ஈஸியாக அடிக்க வைக்க முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட புக்கு புக்கு வேணும்னா புக்கை பற்றின டீட்டெயில்ஸ்க்கு கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன சார் அப்படின்னா இது வரைக்குமே யாருமே பண்ணாத அளவுக்கு ஒரு Test batch நம்ம ஒன்று பண்ண போகிறோம். ஓகேவா? Test பேட்சுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபீஸ் எவ்வளோன்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ஃபீஸு. ஓகே, இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கை உங்களுக்கு நடத்தி கொடுக்க போகிறேன் ஃபுல்லாகவே. ஏன்னா ஒரு வரி கூட விடாமல் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். ஆனால் ஒரு விஷயம், கிராஃப் ஜாமெட்ரியை தவிர, புரியுதா உங்களுக்கு? கிராஃப் ஜாமெட்ரியை தவிர டிஎன்பிஎஸ்சி சிலபஸை உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் அப்படியே வரி வரியாக நான் நடத்தி கொடுக்க போகிறேன். ஏன்னா தியரி பார்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா வர வர இப்போ வரப்போகிற எக்ஸாம்லாம் பார்த்தோன்னா மோஸ்ட்லி தியரி பார்ட்ஸ்க்கு நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதனால தியரி பார்ட்டை நம்ம எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக உங்களுக்கு அட்டை டு அட்டை நான் நடத்தி கொடுக்க போகிறேன். எந்த மாதிரி கிளாஸ் இருக்குன்னா, இப்போ சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம் நான் நடத்துறேன்னா ஃபர்ஸ்ட் டேர்மில் எண்கள் டாபிக் நடத்துவேன் நான். சரியா? சிக்ஸ்த்தில் ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபர்ஸ்ட் டாபிக், அடுத்து செகண்ட் டாபிக், அடுத்து தேர்ட் டாபிக். ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டேர்ம் முடிச்சுட்டு செகண்ட் டேர்ம், அடுத்து தேர்ட் டேர்ம், அடுத்து செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்து, இந்த மாதிரி நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன் நான். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு டெஸ்ட் எப்படி சார் மொத்தமாக கலந்து கொடுப்பீங்களா சார்னா இல்லை. எப்படின்னா சிக்ஸ்த்தில் ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபர்ஸ்ட் டாபிக் நான் நடத்துறீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து கொஸ்டின் கொடுப்பேன் நான் டெஸ்ட்டு. ஓகேவா? அடுத்து ஃபர்ஸ்ட் டேர்மில் செகண்ட் டாபிக்ல எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ எடுத்து டெஸ்ட் கொடுத்துருவேன் நான். ஃபர்ஸ்ட் டேர்மில் தேர்ட் டாபிக்ல டெஸ்ட் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருவேன், பிடிஎஃபாக கொடுத்துருவேன் நான். கிளியரா? ஓகே, சரி. இது மாதிரி ஒவ்வொரு சின்ன ஒவ்வொரு டாபிக்கும் உங்களுக்கு போகும். டாபிக்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு சிக்ஸ்த்தில் இருக்கிற டாபிக்ஸ் எத்தனை டாபிக் இருக்கோ அத்தனை டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? செவன்த்தில் எத்தனை டாபிக் இருக்கோ அத்தனை டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? அப்போ கவனிச்சு பாருங்க, சிக்ஸ்த்லேருந்து டென்த்துக்குள்ள எத்தனை டாபிக் இருக்கு, ஸோ அவ்வளோ டெஸ்ட்டுமே உங்களுக்கு நடக்கும். ஓகேவா? இதனால மேக்ஸில் எனக்கு மேக்ஸில் இதுதான் சார் மிஸ்ஸிங், இதுதான் சார் மிஸ்ஸிங் அப்படின்ற அளவுக்கு இருக்கவே இருக்காது. முழுமையாகவே உங்களுக்கு மேக்ஸில் அழகாக கையில் கொடுத்துருவேன் நான். சரியா? ஓகே சரி. இந்த டெஸ்ட் மட்டுமா நடக்கும் அப்படின்னா இல்லை. சரியா? இந்த டெஸ்ட்டுக்கோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவேன் நான். ஓகேவா? நல்லா கவனிங்க, புக்கு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருவேன், ஸ்கூல் புக்கு அப்படியே நடத்தி கொடுத்துருவேன் நான். அது எப்போனாலும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். டெஸ்ட்டு நான் பிடிஎஃப் கொடுத்துருவேன், டெஸ்ட்டோட எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருவேன் நான். ஓகே, அதுக்கப்புறம் டெஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு சார். அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னா ஓவரால் டெஸ்ட். சரியா? ஓவரால் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு five test or ten test வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லா டாப்பிக்கும் சேர்த்து. ஓகேங்களா? ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கொஸ்டின், எல்லா டாப்பிக்கும் சேர்த்து ஒரு ten maximum ten ten test வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நூறு நூறு கொஸ்டினாக வச்சு ஒரு டென் டெஸ்ட் டென் டெஸ்ட் வைக்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். நல்லா கவனிச்சிங்களா? ஸோ கொடுக்க போகிறது அறநூறுபா தான். இதுக்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்கு வீடியோவும் கொடுத்துருவோம், டெஸ்ட்டுக்கு பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம், டெஸ்ட்டோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த அறநூறுபான்றது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு நம்ம பாருங்க டீ சாப்பிட்றோம், மொபைல் ரீசார்ஜ் மந்த்லி ரீசார்ஜ் பாருங்களேன் முந்நூறுபா நானூறுபா நம்ம செலவு பண்ணுறோம். இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டோட ஃபீஸை விட நம்மளோட செலவு தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு செலவை வந்து ஒரு படிப்புக்கு நம்ம செலவு பண்ணால் அது ஒரு ஆரோக்கியமானது. அதை தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் அறநூறுபா கட்டி நான் இது படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட எதிர்காலத்தையே மாற்றுற அளவுக்கு இந்த அறநூறுபா இருக்கும். உண்மை அதுதான், உங்களோட எதிர்காலத்தையே மாற்றுற அளவுக்கு இந்த அறநூறுபா இருக்கும். உண்மையை தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த அறநூறுபாயால நீங்கள் கண்டிப்பாக பயனடைஞ்ச பிறகு தெரியும் இந்த அறநூறுபாய்க்கு அதோட மதிப்பு என்ன அப்படின்னு. இந்த அறநூறுபான்றது நீங்கள் பாஸ் பண்ணி போன பிறகு இந்த அறநூறுபா ஆறு லட்சத்துக்கு சமமாக இருக்கும்.
அதனால தான் சொல்கிறேன் நான், Test batch நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சினா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? சரி சார், இப்போ நீங்கள் Test batch join start பண்ணிட்டீங்க சார், நான் லேட்டாக ஜாயின் பண்ணேன் சார், அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸஸை பார்த்துக்கலாமா சார் அப்படின்னா ஷியூராக பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸஸும் பார்த்துக்கலாம், இனிமேல் நடக்க போகிற கிளாஸஸும் பார்த்துக்கலாம், இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட்டையும் அடித்து பார்த்துக்கலாம், இனிமேல் நடக்க போகிற டெஸ்ட்டையும் அடித்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? இனிமேலுக்கு மேக்ஸை பற்றி கவலையப்படாதீங்க. ஏன்னா என்னால் மட்டும்தான் உங்களை இருபத்தஞ்சு மார்க் எடுக்க வைக்க முடியும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சரி, என்னாலையும் உங்களை இருபத்தஞ்சு மார்க் எடுக்க வைக்க முடியும் அப்படின்றதா உண்மை. சரியா? மேக்ஸை பற்றி கவலைப்படுங்க, எனக்கு மேக்ஸே சுத்தமாக தெரியாது சார் அப்படின்ட்டு நினைக்கிறவங்கள கூட இருபத்தஞ்சு மார்க் ஈஸியாக எடுக்க வச்சிருவேன். ஏன்னா என்னோட வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். சரியா? ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் நம்ம தொகுத்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதனுடைய அந்த அந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸோட தொடர்ச்சியான வீடியோவை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you so much.